ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C எக்ஸாமுக்கு தான் இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த விதத்தில் ஆல்ரெடி நம்ம T N P S சிக்கு வந்துட்டு தமிழ் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம் மூணு புக்காக வந்துட்டு. இப்போ வந்து நம்ம T N P S C maths book வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம T N P S C மேக்ஸை பொறுத்த வரைக்கும் T N P S சியில் கண்டக்ட் பண்ணுற எல்லா எக்ஸாமுக்குமே நம்மளுக்கு வந்துட்டு சிலபஸ் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் லெவலில் ஒரே சிலபஸ் தான் கொடுத்துருப்பாங்க. டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்துட்டு கவர் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த புக் வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். புக்கோட ப்ரைஸ் வந்துட்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து நீங்கள் பார்க்கணுன்னா புக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் டூ not seven formulas கொடுத்துருக்கோம். அடுத்து two forty eight points to know, அதாவது தெரிந்து கொள்கன்னு சொல்லி புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்துட்டு சில கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டாக கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியானதுக்கு வந்துட்டு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக முந்நூற்றி அறுபத்தொரு கொஸ்டின் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைய உள்ள கொஸ்டின் வந்து நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சிலபஸ் வைஸ் வந்துட்டு வரும். அதாவது டாபிக் வைஸ் நம்ம வந்துட்டு பிரித்து கொடுத்துருக்குறோம். ஸோ புக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். அமேசான்லேயும் நம்ம ப்ளேஸ் போட்டிருக்கோம். ஸோ அமேசான்லேயும் நம்ம புக் வந்து லிஸ்டிங் போட்டிருக்கோம். நீங்கள் அதுலேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு பார்ட் பி தான் நமக்கு வந்துட்டு mental ability, aptitude and mental ability twenty five questions S S L C standard லெவலில் இருக்கும். ஸோ புக்கில் வந்துட்டு நம்ம கவர் பண்ணியிருக்கிறது இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷனில் முப்பத்தொம்போது ஃபார்முலா ஃபார்முலாவும் பாயிண்ட்ஸ் டு நோவும் சேர்த்து இந்த இத்தனை இருக்கும், தேர்ட்டி நைன் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாடல் ப்ராப்ளம்ஸும் குரூப் ஃபோரில் உள்ள ப்ரிவியஸ் இயர் கொஸ்டினும் சேர்த்து சிம்பிளிஃபிகேஷனில் நாற்பத்தோரு சம் வந்துட்டு இருக்கும். எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சால்வ் பண்ணதாக தான் இருக்கும். எதுவுமே சால்வ் பண்ணாமல் ஜஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி வந்துட்டு இருக்காது. உங்களுக்கு வந்து இதுவே வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எல்லா மாடலுமே மேக்ஸிமம் வந்துட்டு கவர் ஆகிருக்கும், ஓகேவா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எ எவ்வளோ கீ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது, எவ்வளோ சம் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம டாபிக் வைஸாக வந்துட்டு இங்கே கொடுத்துருக்கோம். இந்த டாபிக்ஸ் தான் நமக்கு T N P S C சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க வரிசையாக, ஓகேவா? ஸோ எப்படி வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில். பார்க்காதவங்க அதை வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உள்ளே வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னா இதோட ஃபார்முலாஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு கொடுத்துருப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டு நோ வந்துடும், ஓகேவா? ஸோ ஒவ்வொரு டாபிக்ஸ்க்குமே இந்த மாதிரி தான் வரும் பாயிண்ட்ஸ் டு நோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம் வந்துட்டு இந்த மாதிரி சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ கிளியராக கிளியர் மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளியராக தான் இருக்கும், ஓகேவா? புக்கில் வந்துட்டு சம் சால்வ் பண்ணியிருக்கிறதுமே கிளியராக தான் இருக்கும். அது வந்து ஹேண்ட் ரிட்டன், நம்ம அதனால தான் முன்னாடியே புக்லேயே போட்டிருந்தோம், கையெழுத்தால் தீர்க்கப்பட்ட விடைகளுடன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் ரிட்டனில் தான் நான் வந்துட்டு எழுதியிருப்பேன் சம் சால்வ் பண்ணதெல்லாம். கொஸ்டின்ஸ் எல்லாம் பிரிண்டடாக இருக்கும், ஆனால் சால்வ் பண்ண அந்த சம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டனில் தான் இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது ஸோ அதுக்கான ஃபார்முலாஸ் வந்துட்டு வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதோட பாயிண்ட்ஸ் டு நோ, அடுத்து மாடல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். மாடல் ப்ராப்ளம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்துட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்தெந்த இயர் அப்படிங்கிறத நம்ம இந்த சைடில் வந்துட்டு கொடுத்துருப்போம். எந்த வருஷத்து கொஸ்டின் இது அப்படிங்கிறத நம்ம வந்து சைடில் கொடுத்துருப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு பைலிங்குவலாக வந்துடும். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுடைய மெட்டீரியல். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி செவன் பேஜஸ் வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆகும். இதில் வந்துட்டு ஸ்கூல் புக்கில் இருந்து நம்மளுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் புக்கில் இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ ஓரளவு கிளியராக இருக்கான்னு எனக்கு தெரில, பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து டேரெக்டானாலும் நீங்கள் சாம்பிள் காப்பீஸ் வேணுனாலும் நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இமேஜ் ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்துருப்போம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். Thank you.